எப்படி ஒரு நான்கு வகையாக வகைப்படுத்த முடியும். ஒன்று வந்து பிள்ளை நிலை விசுவாசிகளாக இருப்பவர்கள், பிள்ளை நிலை குழந்தையாக இருக்கிறார்கள். சபையில் சிலர் ஆவிக்குரிய பிள்ளைகளைப் போல இருக்கிறார்கள். அதாவது ரொம்ப குழந்தை, பாலை குடிக்கின்ற குழந்தைகளைப் போல இருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் தேவனுடைய வார்த்தையில் ஆழமாக வேரூன்றாதவர்கள். அவர்களுக்குள்ளே சண்டை இருக்கும், பொறாமை இருக்கும், பழைய வழிகளில் நடப்பார்கள். இதுதான் அவர்களுடைய பண்புகளாக இருக்கும். உதாரணம், கொரிந்தியர் சபை அப்படித்தான் இருந்தது. பவுல் அவர்களை உலகத்துக்கு உரியவர்கள் என்று சொன்னார். அவர்கள் பிரிவுகள், சண்டைகள், பொறாமைகளில் சிக்கியிருந்தார்கள். குழந்தைகள் பால் மட்டுமே குடிப்பது போல, என்னடா திடமான உணவை கொடுத்தால் குழந்தைகளால் ஜீரணிக்க முடியாது, அதனால் பாலை மட்டும்தானே கொடுப்பார்கள். அதுபோலத்தான் அவர்களும் ஆழமான போதனைகளை எடுத்துக்கொள்ள அவர்களால் முடியவில்லை. நாம் கிறிஸ்துவில் புதிதாக இருக்கும்போது பிள்ளைகளாக ஆரம்பிப்பது இயல்புதான். ஆனால் பல ஆண்டுகள் ஆன பின்னும் கூட பிள்ளை நிலையிலேயே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டாவது வகையான விசுவாசிகள் வந்து வளர்ந்து வருகின்ற விசுவாசிகள்.